சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பணபலத்தை மீறி இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என திமுக வேட்பாளர் எஸ்.ஆர்.பார்த்திபன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சேலம் தொகுதி தமிழகத்தில் ஒரு முக்கியமான பார்க்கப்பட தொகுதியாக வந்து விளங்கியிருக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் முதல்வரோட மாவட்டம். இங்கே பொறுத்த வரைக்கும் பணபலமும் அதிகார பலமும் இந்த சேலம் தொகுதியில் அதிகமாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்க போறீங்க தேர்தலில் நீங்கள்?
எப்படி சமாளிக்க போகிறேன்? என்னுடைய அண்ணன் தளபதியுடைய துணையோடு தான் சமாளிக்க போகிறேன். ராகுல் காந்தி துணையோடு சமாளிக்க போகிறேன். கூட்டணி கட்சி தலைவர் துணையோடு துணை போகிறேன். இத்தனை கட்சியினுடைய தொண்டர்கள் துணையோடு, சேலம் மாவட்ட மக்களின் துணையோடு. நான் ஒரு சாதாரண ஆள் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுல. ஒரு விவசாயினுடைய பிள்ளை நான். நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு படித்து வந்திருக்கோம்னா இதுக்கு தந்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தான் காரணம். அந்த வழியில் இப்படி வந்துட்டோம். என் தந்தையும் ஆரம்ப காலத்தில் திமுகவை சேர்ந்தவர். என் தந்தை, நாங்களும் திமுக பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். ஆகவே எனக்கு வந்து சேலம் மாவட்ட மக்கள் மாபெரும் எழுச்சியோடு ஆதரவு கொடுப்பார்கள். பணபலம் ஒருபோதும் வெற்றி அடைந்த வரலாறு கிடையாது. எங்கள் கட்சியினுடைய சுகவனம் கிருஷ்ணகிரி பர்கூர் தொகுதியில் எங்கள் கட்சியினுடைய இளைஞரணியாக இருந்த சுகவனத்திடம் அந்த கட்சியினுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்களே தோல்வியடைந்தார். அப்போது ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மா. தோத்தாங்களா இல்லையா? ஆகவே இதெல்லாம் திமுக காரர்கள் ஒருபோதும் இந்த மாதிரி வெற்றியும் தோல்வியும் பார்த்தவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அண்ணன் தளபதியினுடைய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. அண்ணன் தளபதி தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று பாமர மக்கள், விவசாயிகள், உழைக்கின்றவன், பாட்டாளிகள் அத்தனை பேர் சொல்லுகிறார்கள். ஆகவே அது நடக்கும். ஆகவே எவ்வளோ பணபலம் வந்தாலும் மக்கள் ஜனநாயகத்தின் முன்பாக தோல்வியை சந்திப்பார்கள்.
சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சேலத்தை பொறுத்த போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சேலத்தை போதும் போட்டி கடுமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுடைய தலைவர் வந்து நாளைக்கு சேலம் வராரு. அவர் வந்துட்டு போகிறது இன்னும் மிகப்பெரிய எழுச்சி பெறும். ஆகவே ஒரு மாபெரும் வெற்றி, கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெறுவது உறுதி. நான் இப்போ இந்த நான்கு நாளாக நான் சொல்கிறேன், சேலத்தெல்லாம் சென்றிருக்கிறேன். எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் போன காரில் போனால் கை காட்டுறாங்க, லேடிஸ்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதுதான் வெற்றிக்கு அறிகுறி. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ அதிமுகவில் எங்கே இருக்கிறான்னு தெரியல. என்னென்ன பண்ணுறாங்கன்னா ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க, ஆயிரரூவா கொடுக்க போகிறாங்க, ரெண்டாயிரம் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் இன்னொரு கிராமத்தில் அம்மா சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஹெலிகாப்டர்லேருந்து பணத்தை இறக்கி போகிறாராம் ஊர் ஃபுல்லாக. இப்படிலாம் கிராமத்தில் பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாம் நகைச்சுவையாக இருக்கிறது. எத்தனை கோடி கொடுத்தாலும் இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், இளைஞர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களெல்லாம் இன்றைக்கு திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் உறுதியாக இருக்கிறார்கள்.
ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News seven Tamil, சேலம்.